European political summit அப்படின்ற ஒரு விஷயம் நேற்றைய நாள் நடந்திருந்தது. இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் சில முக்கியமான விஷயங்களை சொல்றார். Assylum சம்பந்தமாக லேபர் கட்சியினுடைய பார்வை எப்படி இருக்க போகிறது, இதற்கான நிதி எந்த வகையில் ஒதுக்கப்பட போகிறது போன்ற விஷயங்களை வந்து கியர் ஸ்டார்மர் சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமான தகவல்களோடு சேர்த்து லீட்ஸ் நகரத்துல மிகப்பெரிய கலவரம் ஒன்று நேற்றைய நாள் நடந்திருந்தது. இந்த கலவரம் பற்றி தான் இன்னைக்கு பிரித்தானியா முழுவதும் இருக்கிற ஊடகங்கள் பேசிட்டு இருக்கு. இந்த கலவரம் எதனால நடந்தது, இதன் பின்னணி என்ன அப்படின்ற விஷயங்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னும் மேலதிகமாக சில செய்திகளையும் இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்களை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்தும் வீடியோக்களை பாருங்க. மறக்காம முழுதா ஸ்கிப் பண்ணாம வீடியோக்களை பாருங்க அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு, Assylum கோரிக்கையாளர்களுக்கு லேபர் கட்சி எப்படியான விஷயங்களை சலுகைகளை வழங்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஆளுங்கட்சி மக்கள் மாத்திரமல்லாமல் எதிர்கட்சி சார்பிலையும் அதிகமாக உற்று நோக்கப்படுற ஒரு விஷயமாக இருக்கிறது. கடந்த ஆட்சியின் போது ரிஷி சுனாக் மிக தீவிரமாக சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லேபர் கட்சியினுடைய திட்டங்கள்ல தெளிவில்லாம இருக்கு. Assylum கோரிக்கையாளர்கள் சட்டவிரோதமாக படகு மூலம் யூகேக்குள்ள வாரவங்களுக்கு யூகேயை புகலிடமாக கொடுப்பாங்களாக இருந்தா மிகப்பெரிய பணத்தை செலவிட நேரிடும், டாக்ஸ் பேயர்ஸ் உடைய மணி இதற்காக பயன்படும் என்கிற ஒரு பரவலான குற்றச்சாட்டு தொடர்ந்தும் முன்வைக்கப்பட்டு வந்தது. இதனை தொடர்ந்தும் லேபர் கட்சி மறுத்து வந்தது. இதற்கான மாற்று திட்டங்கள், மாற்று வழிகள் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க தொடர்ந்தும் வலியுறுத்திட்டே வந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது நேற்றைய சமிட்டின் போது மிக முக்கியமான சில தகவல்களை கியர் ஸ்டார்மர் வழங்குறாரு. அதுல இன்னும் ஒரு நாடு ருவாண்டாவுக்கு பதிலாக தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளும் பிரித்தானியாவினுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் பிரித்தானிய பிரதமர் முன் வச்சிருக்காரு. இது மறுபடியும் யூகேய யூரோப்பியன் யூனியனோட இணைக்கிறதுக்கான வாய்ப்பாக அமைய போகிறதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பதாக அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கு. இதுவரையில இந்த ஆண்டு மட்டும் பிரித்தானியாவுக்குள்ள பதினான்காயிரம் பேர் சட்டவிரோதமான முறையில படகுல வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு திடுக்கிற தகவலையும் வழங்குறாங்க. இந்த பதினான்காயிரம் பேர் மட்டும் இல்லாம இப்போ பேக்லாக்ல இருக்கிற கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் Assylum கோரிக்கையாளர்களுக்கான தீர்மானம் எதுவாக இருக்க போகிறது அப்படின்றதையும், இந்த பேக்லாக் ஃபைல்ஸை வந்து கிளியர் பண்ண வேண்டிய ஒரு அவசரம் இருக்கிறதையும் வந்து கியர் ஸ்டார்மர் இந்த சமிட்டின் போது சொல்றாரு. இதுல மிக முக்கியமாக சூடான், ஆப்கானிஸ்தான், சிரியா போன்ற நாடுகள்ல இருந்து வந்த உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட அகதி கோரிக்கையாளர்கள், புகலிட கோரிக்கையாளர்களுக்கான விசாக்களை வழங்குற திட்டத்தை வந்து துரிதப்படுத்துற ஒரு முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறதாகவும், இந்த அரசாங்கம் இப்படியான இளைஞர்கள், குழந்தைகள், சிறுவர்கள் இவர்களுடைய நலனுக்காக எண்பத்தி நான்கு மில்லியன் பவுண்ட்ஸ் வரையில செலவிட திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இதே நேரம் சட்டவிரோதமாக தொடர்ந்தும் பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்களை நாடு கடத்தி இன்னும் ஒரு நாட்டுக்கு அனுப்புறது குறித்தான ஒரு ஆலோசனையிலையும் அரசாங்கம் ஈடுபடுவதாக ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து பிரித்தானியாவுக்கு வாரவங்களுக்கு அவர்களுடைய நாட்டிலேயே வாழ்க்கையை மேம்படுத்த, அவர்களுடைய வளத்தை மேம்படுத்துறதுக்கு மிகச் சிறப்பான திட்டங்களை வந்து பிரித்தானியா கொடுக்க இருப்பதாகவும் அதற்காக பெருமளவிலான பணத்தை பிரித்தானியா செலவழிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது எப்படியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றது குறித்தான ஆர்வத்துல பலரும் இருக்கிறதாகவும் இப்போதைய சந்தர்ப்பத்தின் போது கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இதே விஷயத்தை தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்தாங்க. இந்த ருவாண்டா பிளானை வந்து நிப்பாட்டினாங்களா இருந்தா ருவாண்டா பிளான் செல்லுபடியானதாக ஆகும்போது எந்த ஒரு வகையிலையும் இந்த இல்லீகல் மைக்ரன்ஸை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு சேலஞ்சையும் ரிஷி சுனாக் முன்வைத்ததையும் இந்த வீடியோவில் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஐடி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மைக்ரோசாஃப்ட் அப்படின்றது வந்து மிக முக்கியமான ஒரு நிறுவனமாக இருக்கு. மைக்ரோசாஃப்டை பொறுத்த வரைக்கும் மைக்ரோசாஃப்ட் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு ப்ராடக்டை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா அதனுடைய அடுத்த அப்கிரேட் இல்லை அது வந்து அவுடேட்டட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் மைக்ரோசாஃப்டே வழங்குவாங்க. அவங்களுக்கு போட்டியாக அடுத்த ப்ராடக்டை வெளியிடுறதும் அவங்க தான் அப்படின்றதான் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். மைக்ரோசாஃப்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலங்களில் கணினிகள் அப்படின்றது வந்து பிசிக்கல் கம்ப்யூட்டர்ஸாக இருந்தது. அதற்கு பிறகு கிளவுட் கம்ப்யூட்டிங் வந்ததுக்கு பிறகு அவர்களுடைய கிளவுடையே அவங்க விற்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய கிளவுடை அவங்க வித்த போது கூட இப்போ புதிய நெட்வொர்க் வந்திருக்கு, இந்த பழைய விஷயங்களை வந்து நீங்க தவிர்த்துருங்க அப்படின்ற ஒரு விளம்பரத்தை வந்து அவங்க முன் வச்சாங்க. இந்த விளம்பரத்துக்கு பின்னால அவர்களுடைய ப்ராடக்டையே அவுடேட் ஆக்கி அவர்களுடைய புதிய ப்ராடக்டையே விற்கிற ஒரு சூட்சுமமான வியாபாரத்தை தான் மைக்ரோசாஃப்ட் செய்து வந்தாங்க. மைக்ரோசாஃப்டுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத இன்றைய நாள் உலகளாவிய ரீதியில அனைத்து மக்களும் உணரக்கூடியதாக இருந்தது. மைக்ரோசாஃப்டினுடைய ஒரு தேர்ட் பார்ட்டியின் அப்டேட்ல ஏற்பட்ட கோளாறு காரணமாக உலகளாவிய ரீதியில மைக்ரோசாஃப்ட் இன்று ஸ்தம்பிச்சு போனது. விண்டோஸை பொறுத்த வரைக்கும் விண்டோஸ்ல ப்ளூ ஸ்கிரீன் எரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ளூ ஸ்கிரீன் எரர் வந்ததுனால உலகளாவிய ரீதியில பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில என்ஹெச்எஸ் அப்பாயின்மெண்ட் உட்பட பல நிறுவனங்கள் உட்பட அவசர சேவை ஆம்புலன்ஸ் உள்ளடங்கலாக பல சேவைகள் தடைப்பட்டிருக்கிறதாக தெரிய வருகிறது. இது குறித்தான மேலதிக விசாரணைகளையும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் நடத்தி வராங்க அப்படின்றதோட இன்றைய நாள்ல மட்டும் பல மில்லியன் பவுண்ட்ஸ் வரையில நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ஹெச்எஸ் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சத்திர சிகிச்சைகள் உள்ளடங்கலாக பல விஷயங்கள் தடைப்பட்டு போகியிருந்தது. அதே நேரம் யூகேயை பொறுத்த வரைக்கும் யூகேயினுடைய ரயில் சேவையும் இதனால பாதிக்கப்பட்டது, ஸ்கூல் சேவைகள் பாதிக்கப்பட்டது, அகடமிக் விஷயங்கள் பாதிக்கப்பட்டது. பல பல்கலைக்கழகங்கள்லையும் இந்த பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவருகிறது. மைக்ரோசாஃப்ட் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்ததற்கும் மைக்ரோசாஃப்ட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது இன்னும் ஒரு தேர்ட் பார்ட்டியினுடைய அப்டேட்டால் வந்த பிரச்சனை. இதிலிருந்து மீள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மைக்ரோசாஃப்ட் செய்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வழங்கப்படுகிறது. லீட்ஸ் பகுதியில லக்ஸ ஸ்ட்ரீட் அப்படின்ற ஸ்ட்ரீட்ல வந்து நேற்றைய நாள் இரவு ஐந்து மணிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடித்திருந்தது. இந்த கலவரத்தை பொறுத்தவரையில ஒரு ஏஜென்சியிலையும் அங்க இருந்த சிறுவர்களுக்குள்ளேயும் ஏற்பட்ட முருகல் நிலையினால போலீஸ் அந்த இடத்திற்கு போய் அந்த ஏஜென்சியில இருந்தவங்களையும் சிறுவர்களையும் அகற்றிய ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அங்க குழுமியிருந்த சில குழுக்கள் போலீசாருடைய வாகனத்தையும் பொது சொத்துக்களையும் சேதப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த கலவரம் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மணித்தியாலங்கள் நீடித்திருந்தது. செய்தி ஊடகங்கள்ல வீடியோக்களை பார்க்கும்போது இங்கே சில குறிப்பிட்டவர்கள் மிகவும் மூர்க்கத்தனமாக போலீஸ் வாகனத்தையும் அங்கிருந்த பஸ்களையும் தீக்கிரையாக்கியதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. லீட்ஸ் பகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கு அதிகமானவர்கள் மைக்ரன்ஸாக இருப்பவர்கள், வெள்ளையர்களை தாண்டி மைக்ரன்ஸ் அதிகமாக வாழ்ற ஒரு பிரதேசம் அப்படின்றதுனால இந்த இடம் இதுவரையில பாதுகாப்பான ஒரு இடமாக இருந்தது. இப்படியான ஒரு சம்பவம் பிரித்தானிய வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பகிர்ந்திருந்தார். ஊடகங்களை பொறுத்தவரையில ஊடகங்கள்ல இதற்கு பின்னணியில என்ன காரணம் இருக்கு, இந்த குறிப்பிட்ட சிறுவர்கள் ஏன் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள் அப்படின்ற விஷயங்கள் குறித்தான எந்த ஒரு ரகசியமும் இதுவரையில பகிரங்கப்படுத்தப்படவில்லை அப்படின்றது இங்க முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்கள், இது சம்பந்தமான மேலதிக செய்திகளை வந்து எதிர்வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. இருந்தாலும் இந்த சம்பவத்தின் போது பல லட்சம் மதிப்புள்ள பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எம்ப்ளாயீஸுக்கு சாதகமான சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பின்னால எம்ப்ளாயர்ஸ் சார்பாக இந்த சட்டத்திற்கு எதிராக அரசாங்கத்திடம் பல கோரிக்கைகளை முன்வைக்க போறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கிறது. எம்ப்ளாயி சார்பாக இந்த சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறதுனால எம்ப்ளாயர்ஸை பொறுத்தவரையில ஹையரிங் ப்ராசஸ் அப்படின்றது ரொம்பவே சிக்கலான ஒரு ப்ராசஸாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக எங்களால லிமிட்டட் ரிசோர்ஸை வச்சு தான் ரன் பண்ண முடியும். இது பிரித்தானியாவுக்கு வர ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து இப்போ பிரித்தானியாவில் வேலை தேடி கொண்டிருக்கிறவர்கள் வரையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இந்த எம்ப்ளாயர் சைட்ல இருந்தான ஒரு அறிவிப்பு அரசாங்கத்துக்கு போகிறது. ஏற்கனவே சரியான காரணங்கள் சொல்லி நியாயமான காரணங்கள் மூலமாக ஒருவரை பணி நீக்கம் செய்து அவர் சட்ட நடவடிக்கை எடுத்தால் கூட ஒரு கம்பெனிக்கு கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் பவுண்ட்ஸ் வரையில செலவாகிறது, சட்ட கட்டணமாக செலவாகிறது அப்படின்றது வந்து இந்த எம்ப்ளாயர் சைடால சொல்லப்படுற ஒரு விஷயமாக இருக்கிறது. நியாயமான காரணங்கள் இருந்தாலும் ஒருவரை பணி நீக்கம் செய்ய முடியாது அப்படின்ற சட்டம் வந்தால் அது எம்ப்ளாயர்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு தலையீடியை ஏற்படுத்தும். அதே நேரம் பிரித்தானியாவை பொறுத்தவரையில இந்த ஹையரிங் ப்ராசஸை அது இன்னும் சிக்கலாக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எம்ப்ளாயர் சைட்ல இருந்து சொல்றாங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூகேல நடக்கிற விஷயங்கள், உலகளாவிய ரீதியில் நடக்கிற சமகால தகவல்களை தொகுத்து தார ஒரு சேனலாக இந்த சேனல் இருக்கும்.
இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.